இது எதற்கான பொதுக்கூட்டம்? வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் நம் உயிருக்கு நிகரென்று நாம் ஒவ்வொரு நாளும் நம் வாயில் பேசக்கூடிய தமிழை முதலில் நாம் வணங்க வேண்டும். என்னுடைய தாய்மார்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறீங்க. நாம் ஒவ்வொருவரும் பேசக்கூடிய மொழி நம்முடைய தாய்மொழி தமிழ். இன்னைக்கு என்னுடைய மேடைக்கு பின்புறமாக 12 பேர் இருக்கிறாங்க அந்த பதாகையில. அந்த 12 பேரும் இன்றைய கதாநாயகர்கள். பாதி பேருக்கு பின்னாடி அந்த 12 பேர் தெரிகிறார்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் இந்த கூட்டம் முடிந்த பிறகு ஒவ்வொருவரினுடைய பெயரையும் என் அன்பு மக்கள் நீங்கள் பார்த்து படித்து விட்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த பதாகையில் 12 பெயரையும் பொறித்து அவர்களுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய தெம்பும் திராணியும் உள்ள ஒரே இயக்கம், மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனுதாபிகள் தான் இந்த 12 பேரும். இவர்கள் மட்டுமல்ல, இன்னும் எண்ணற்ற பேர். இதில் ஆண்கள் மட்டும் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்று தாய்மார்கள் தவறாக எண்ணிவிடக் கூடாது. என்ன நம்ம மொழிக்காண்டி ஆண்கள் மட்டும் இறந்து போயிருக்காங்களான்னு பார்த்தா இல்ல. எண்ணற்ற கர்ப்பிணி பெண்கள், எண்ணற்ற இளைய தலைமுறை பிள்ளைகள், எங்கிலும் சகோதர சகோதரிகள் இருக்கிறீங்க. இது போன்ற சகோதரிகள் யாருக்காக செத்தார்கள்? யாருக்காக இறந்து போனார்கள்? யாருக்காக மாண்டு போனார்கள்? நாம் பேசக்கூடிய தாய்மொழி தமிழுக்காக மாண்டு போனார்கள். அதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். தன் உயிரை கூட பெரிதென கருதாது தீக்குளித்து மாண்டு போனவர்களில் பல பேர் தான் இந்த பதாகையில் இன்றைய கதாநாயகர்களாக வீற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிட்டு செல்லக்கூடாது. எதற்காக இந்த மொழிக்காக செத்தார்கள்? அப்படி என்ன இந்த மொழியில் சிறப்பு இருக்கிறது? எல்லாரும் அவரவருடைய தாய்மொழியில் பேசுவார்கள். எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுவார்கள். இதே திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய உடன் பிறந்தார்கள் எத்தனையோ பேர் அவரவர் தாய்மொழியில் பேசுபவர்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திருப்பத்தூரில். அதுபோல பல தாய்மொழிகளில் பேசுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தாய்மொழிகளுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய தமிழுக்காக உயிர் நீத்தவர்கள் இன்றைய ஈக மறவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட்டு கடந்துவிட்டு செல்லக்கூடாது. அதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்று நான் இந்த இடத்தில் இருந்து உரையாற்றிக் கொண்டிருப்பதை போல எண்ணற்ற மாவட்டங்களில் இதே நேரத்தில் இந்த ஈக மறவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு எண்ணற்ற பேச்சாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்குரிய பெருமை நம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார் என்பதை நான் மட்டுமல்ல, என்னுடைய திருப்பத்தூர் மக்களும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன மொழி எப்படி? மொழிக்காக தன் உயிரை ஈண்டு போனார்களே. எதற்கெல்லாம் போராட்டம் நடந்திருக்கிறது? மனிதர்களுக்கு போராட்டம் நடந்திருக்கிறது, மண்ணுக்கு போராட்டம் நடந்திருக்கிறது, ஒரு மொழிக்கு போராட்டம் நடந்து செத்து போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நம்முடைய தாய் தமிழ் மண்ணில் மட்டும்தான் நடந்தேறியிருக்கிறது என்பதை என் அன்பு தாய்மார்கள் நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது இந்த நிகழ்வு, இப்படியெல்லாம் இறந்து போயிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதை ஞாபகப்படுத்தி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அப்ப இப்படிப்பட்ட இயக்கம், இப்படிப்பட்ட கதாநாயகர்களுக்கு வீரவணக்க நிகழ்வை நடத்த இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய முதல்வர் நம் மக்களினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு எவ்வளவு பாடுபடுவார் என்பதை என்னுடைய திருப்பத்தூர் அன்பு மக்கள், தாய்மார்கள் நீங்கள் புரிந்து செயல்பட வேண்டும். இந்தி என்பதை கொண்டு வந்து திணித்தார்கள். நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல. என் அன்பு மக்கள், என் வயதில் மூத்தோர்கள் இருக்கிறாங்க. நம்ம வீட்டுல இந்தி கத்துக்கணும்னு சொன்னா தவறில்லை, ஆங்கிலம் கத்துக்கணும்னு சொன்னா தவறில்லை. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல. ஆனால் எங்களை ஆதிக்கம் செலுத்த யாரேனும் வந்தால் அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நாங்கள் எதிரி என்பதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்லிக் கொள்வோம் என்பதை என் அன்பு உறவுகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மொழியின் பெருமைக்காக மொழியை தூக்கிக் கொண்டு நின்றவர்கள் தான் இந்த ஈக மறவர்கள் என்பதை நினைத்துவிட்டு செல்ல வேண்டும். எதற்காக நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த பெருமை என்று சொல்கிறேன்? அதை கட்டாயம் இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய வேண்டும். ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த இந்திய ஆதிக்கத்தின் போது போர் உச்சகட்டத்தில் இருக்கிறது. 1930 இருந்து 1960 வரை இந்த மொழி போர் நடந்தே கொண்டிருக்கிறது. இந்தியை கொண்டு வந்து ஆதிக்கம் செய்ய திணிக்கிறார்கள். ஐயா கலைஞர் அவர்கள் என்னை போன்ற இளைஞரை பிள்ளைகளாக, இன்னும் அவர் இளமையாக இருந்திருக்கலாம், மாணவ பருவமாக கொடியை ஏந்தி கொண்டு இந்தி பெண்ணே வெளியேறு என்று சாலைகளில் வீதிகளில் நின்று கொண்டு போராட்டம் செய்தவர்கள் தான் தந்தை பெரியாரிலிருந்து பேரறிஞர் அண்ணாவிலிருந்து முத்தமிழறிஞர் கலைஞர் வரை. ஏன் நான் இதை பதிவு செய்கிறேன் என்றால், நான் இதை வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மா வீரர்களோடு துணையாக இன்று ஈக மறவர்களாக இருப்பவரோடு தோளுக்கு தோள் கொடுத்து போராட்டம் செய்த முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் இருக்கும் பொழுதெல்லாம் நாங்கள் பிறக்கவில்லையே என்று நாங்கள் வேதனைப்படுகிறோம். ஏன்? ஒரு மொழிக்கு போராட்டம் செய்திருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சுயநல போக்கிற்காக எத்தனையோ வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி நம் மொழி செத்துவிடக்கூடாது. ஏன் நம் மொழிக்காக போராடினார்கள்? ஒரு பிணம் இறந்து கிடக்கிறது. நமக்கு முன்னாடி ஒருவர் இறந்து கிடக்கிறார்கள் பிணமாக. அவருடைய முகம் முழுமையாக சிதைக்கப்பட்டிருக்கிறது. கண்ணு தெரியவில்லை, அவருடைய மூக்கு அடையாளம் காண முடியவில்லை, முகம் முழுமையாக சிதைந்து கிடக்கிறது. யார் என்று எப்படி அடையாளம் காண்பீர்கள்?
அவர்களுடைய அடையாளம் முழுமையாக சிதைந்து போய்விடுகிறது. அதே போலத்தான் நம் மொழி சிதைந்து அழிந்து போனால் அந்த இனமே அழிந்துவிடும் என்பதற்காகத்தான் தந்தை பெரியார் தொடங்கி பேரறிஞர் அண்ணாவில் இருந்து முத்தமிழறிஞர் கலைஞர் வரை கொடியேந்தி போராட்டம் செய்து இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம், மாபெரும் இயக்கம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நீட்சி அடையும் என்பதற்கு ஒரே சான்று இந்த மொழி போர் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். கலைஞர் அவர்கள் ஏன் தமிழை தூக்கி பிடித்தார்? இன்றைய வரை 1000 முதலமைச்சர்கள், பல்லாயிரம் முதலமைச்சர்களை நாம் கண்டிருந்திருப்போம். ஏன் தலைவர் கலைஞர் அவர்களை நாம் சுட்டிக்காட்டுகிறோம்? கவிதை தெரிந்த, கவிதை எழுத தெரிந்த, காப்பியம் தெரிந்த, காப்பியம் எழுத தெரிந்த, ஒரு கலை நுணுக்கம் தெரிந்த பேச்சாளராக, எழுத்தாளராக, படைக்க தெரிந்த, படைப்பு திறன் தெரிந்த, அதை படைப்பாக்கம் செய்ய தெரிந்த ஒரு முதலமைச்சர் ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிறார் என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான். அதனால்தான் இன்னைக்கு அதை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேற யாரும் தமிழை நேசிக்கல. ஐயா கலைஞர் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழை நேசித்து செம்மொழியாக தமிழை தகுதியேற்றினார். பிறகு இன்னைக்கு திருவள்ளுவர் வானுயர கன்னியாகுமரியில நிற்கிறார். என் அன்பு தாய்மார்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. இன்னைக்கு போய் நீங்க கண்ணாடியில போய் நடந்து போய் நீங்க திருவள்ளுவரை பார்க்கலாம். அந்த திருவள்ளுவரை வானுயர கொண்டு வந்தவர் யார் தெரியுமா? முத்தமிழறிஞர் கலைஞர் தான். ஏன் கொண்டு வந்தாரு? முதன் முதலாக கன்னியாகுமரியில் லெமுரியா கண்டத்தில் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு அடையாளமாக இருந்ததால் அங்குதான் அதற்கு ஒப்பற்ற இலக்கணமான திருவள்ளுவர் எழுந்து நிற்க வேண்டும், அமர்ந்து கூட இருக்கக்கூடாது, அவர் எழுந்து நிற்க வேண்டும் என்று 133 அடியில் வானுயர நிற்க வைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தமிழை நேசித்தவர், தமிழுக்காக பாடுபட்டவர், தமிழில் கையொப்பமிட்டவர், தமிழுக்காக தன்னுடைய இறுதி மூச்சு வரை வாழ்ந்தவர். ஆகவே தமிழை தமிழை நினைத்து நினைத்து வாழ்ந்ததனால்தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழுக்காக, சமூக நீதிக்காக, சமத்துவத்திற்காக, சமதர்மத்திற்காக ஓங்கி நிலைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் முன்னால் இருந்த தலைவர்கள். அண்ணன் சொல்வதைப் போல அவன் பெயரை சொல்வதற்கு கூட எனக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் வெட்கி தலைகுனிந்து சொல்கிறேன், அந்த இயக்கத்தில் நான் நாடாளுமன்ற வேட்பாளராக இருந்தேன். அந்த இயக்கத்தில் நாடாளுமன்ற வேட்பாளராக இருந்து தமிழ்நாட்டிலேயே முதல் அதிக வாக்கை வாங்கி பெற்றவள் நான் தான். என்னிலும் சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும். யாரை பேசுகிறான்? பெரியார் எனக்கூடிய பெருநெருப்பை தொட்டு பார்க்கிறான். அது யாராலும் தொட முடியாத சிம்ம சொப்பனம் என்பதை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். RSS அடிவருடி, ஒரு மிகப்பெரிய அடிமையாக இன்று அவர்கள் காலை நக்கி பிழைத்துக் கொண்டு சில்லறைத்தனமாக சுரண்டி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் சீமான். அவரை எல்லாம் தூக்கி தூக்கி எறிவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒன்றும் தகுதிபடியாகாது. நேற்றைய தினம் 3000 பேர் இணைந்திருக்கிறார்கள். நானும் முதலமைச்சரை சந்தித்து விட்டு தான் வந்திருக்கிறேன். என்னிடம் அவர் கூறிய ஒரே வார்த்தை, இன்று நாங்கள் இளைய தலைமுறை பிள்ளைகளாக இருந்தாலும் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பெருமையோடு எண்ணி உங்களிடத்தில் இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். நேற்றைய தினம் முதலமைச்சர் என்னிடத்தில் சொன்ன வார்த்தை, உங்களை போன்ற இளைய தலைமுறை பிள்ளைகள் இனி நம் இயக்கத்தில் துடிப்போடு செயல்பட வேண்டும். இப்படி எந்த முதலமைச்சர் சொல்லுவார் சொல்லுங்க? எங்களை அழைத்து ஆற தழுவி, இது உங்களின் காலம், உங்கள் கையில் இதை ஒப்படைக்கிறேன் என்று என்னை அழைத்து கூறினார் நேற்று முதலமைச்சர் அவர்கள். அப்படிப்பட்ட இயக்கத்தில் நாம் இருக்கிறோம். வெட்டுத்தனமாக, வேடிக்கைத்தனமாக, ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய இதனை வெட்கமாக இல்லை உனக்கு? உன்னுடைய அலுவலகத்தில் ஒரு வழிகாட்டி என்று கொண்டு அவருக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு அவருடைய திருவுருவத்தை, பெரியாருடைய திருவுருவத்தை உன்னுடைய அலுவலகத்தில் வைத்து உன்னுடைய கட்சி தொண்டர்களை வைத்து வீர வணக்கம் வீர வணக்கம் பேசுகின்றியே, இன்று பெரியாரை பேசுவதற்கு உன்னை என்ன தகுதி இருக்கிறது? என்ன தகுதி இருக்கிறது? என்னை போன்ற பிள்ளைகள் இன்று உட்கார்ந்திருக்கிறார்கள். நான் மேடையில் தெம்பும் திராணியாகவும் பேசுகிறேன், என்னுடைய உரிமையை எடுத்து கூறுகிறேன் என்றால் அதற்கு என் பின்னால் தடியோடு ஒரு கிழவன் நிற்கிறான் என்றால் அவன் பெரியார் என்ற பெருநெருப்பு மட்டும்தான். அவன் இல்லை என்றால் நாங்கள் இங்கு இல்லை. கை நாட்டு கை நாட்டு என்று இந்த கையொப்பமிட்டவர் அந்த பெரியார் எனும் பெருநெருப்பு. என்ன தமிழ் தமிழ் என்று பேசுகிறாய்? அந்த தமிழை நடைமுறைக்கு கொண்டு வந்து வீதியிலே நின்று மூத்திர சட்டியோடு ஒரு கிழவன் யார் செய்ய முடியும் சொல்லுங்க? நீ என்ன பேசிட்டு இருக்க வெளியில நின்று? உன் தமிழுக்கு அவர் இல்லையா இவர் இல்லையா? இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை, இருந்தார்கள். இந்த தஞ்சை பெரிய கோவில் இருக்கிறது என்றால் ராஜராஜ சோழன் இன்றும் நிலைத்து நிற்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை. வள்ளுவம் போற்றிக் கொண்டிருக்கின்றதால் திருவள்ளுவம் இன்னும் ஓங்கி நிற்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. இதையெல்லாம் என்னை போன்ற பிள்ளைகளுக்கு, என் தாய்மார்களுக்கு தெருவில் வென்று எடுத்துச் சொன்னது யார்? அந்த பிழைப்பில் சோற்றை வாங்கி தின்று கொண்டு வீதி வீதியாக பெரியார் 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 என்று சொன்னவன் இன்று ரங்கராஜ் பாண்டேயவும் ஹெச் ராஜாவையும் நீதிமன்றமாவது மயிராவது என்று சொன்னவன் அந்த ஹெச் ராஜா. RSS அடிவருடிகளை ஒரு பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தை நம் போற்றுதலுக்குரிய நம்முடைய வேதனைகளை வருத்தங்களை நீதி கேட்கக்கூடிய நீதிமன்றத்தை நின்று கொண்டு நீதிமன்றமாவது மயிராவது என்று கேட்டவன் தான் அந்த ஹெச் ராஜா. இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேட்டி கொடுக்கிறாரே சீமானு, என்ன பேட்டி கொடுக்கிறேன்? எங்களுக்கு ரங்கராஜ் பாண்டே இல்லையா? எங்களுக்கு ஹெச் ராஜா இல்லையா? இதில் தெரிந்து விட்டு போகிறது நீ RSS, நீ பிஜேபி என்பது என் பிள்ளைகளுக்கு தெரிந்துவிட்டு போயிடுச்சு. உன் கூடாரம் காலி. நேற்று முதலமைச்சர் நேற்று தெனாவட்டாக பேசினார். அந்த அரங்கத்தில் நானும் இருந்தேன். அவன் என்ன வேண்டாலும் பேசிக் கொண்டு போகட்டும், ஆவேசப்படுத்தும், கோபப்படுத்தும், கத்தட்டும், பொறுமையாக இருங்கள். நாம் சிங்கத்தினுடைய ஆணிவேர்கள் என்று எங்களுக்கு முதலமைச்சர் தோள் தட்டி மார்தட்டி சொன்னார். அப்படிப்பட்ட பேரியக்கத்தில் நம்ம இருக்கோம். யாரும் எதற்கும் பயப்பட தேவையில்லை. கர்வமாக இருக்க வேண்டும். நாம் தூக்கி பிடிப்பது கருப்பு சிவப்பு என்னும் ஒரு கம்பீர கொடியை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு இளைய தலைமுறை பிள்ளைகள், உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன், இந்த மூடனிடம், இந்த கயவனிடம் ஏன் இளைய தலைமுறை பிள்ளைகள் போய் சிக்குகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பேரறிஞர் அண்ணா புத்தகத்தை படித்தவன் தான். படித்தானா இல்லை, இந்த வாட்ஸ்அப் பகிரி போன்ற பகிரியில் வதந்திகளை பார்த்தானா என்று தெரியவில்லை. வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், முகநூலாக இருக்கட்டும், அதில் படித்துவிட்டு பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் இவர்களை படித்துவிட்டு மேடையில் கத்தியவர் தான் இந்த சீமான். அதில் நின்று போய் என்னுடைய இளைஞர்கள் எல்லாம் அதில் குவிந்தார்கள். ஆனென்றால் இது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கொள்கையையும் கோட்பாடையும் தத்துவத்தையும் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மொழிக்காக, மொழி போருக்காக தன் உயிரை ஈகம் செய்தவர்கள். ஒரு இருவரை மட்டும் சொல்லிவிட்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். என்றால் என் உரையை ஒளிவாங்கியை மட்டும் என்னிடம் கொடுத்து விட்டால் நான் போகவே மாட்டேன். இருந்தாலும் என்னிலும் பெரியவர்கள் எல்லாம் பேச வேண்டும். தலைமை கழக பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் உரையாற்ற வேண்டும் என்பதை கருதி இந்த மறவர்களை பற்றி இரண்டு சம்பவத்தை நான் சொல்லிவிட்டு நகர்கிறேன். தாளமுத்து நடராசன் என்பவர்கள் இதில் முக்கியமானவர்கள். 12 பேர் இருக்கிறார்கள். அவர்களை நான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தால் நேரம் கடந்துவிடும். தாளமுத்துவும் நடராசனும். நடராசன் அவர்களின் மீது அநீதியாக, அக்கிரமமாக, பயங்கரமான முறையில் வன்முறையை செலுத்துகிறார்கள். சிறையில் கொண்டு போய் தள்ளுகிறார்கள். அங்கு சென்று நடராசன் வருத்திக் கொண்டிருக்கிறார். அவ்வளவு ஒரு இறுக்கமான சூழல். இங்கே பார் நடராசா, ஒழுங்கு மரியாதையாக இந்த அரசுக்கு எதிராக எந்தவித ராஜதுரோக செயல்களையும் நீ செய்ய மாட்டேன் என்பதாகவும், இந்த அரசு கொடுக்கின்ற திட்டங்களுக்கு எதிராக எந்த ஒரு போராட்டத்தையும் நான் கையெடுக்க மாட்டேன் என்பதற்காகவும் ஒரு கையொப்பம் மட்டும் இட்டு எழுதி கொடுத்து விடு, நான் உடனடியாக உன்னை இந்த சிறையில் இருந்து வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் பொழுது ஒரே ஒரு வார்த்தை கர்ஜனையாக, தன் தாய்க்காக இல்லை, தன் தமக்கைக்காக இல்லை, தன் மனைவிக்காக சிறைச்சாலைக்கு போகவில்லை, நான் பேசிக் கொண்டிருக்கின்ற என் தாயினுடைய கருவறையிலிருந்து பிறந்து விழுந்தவுடன் அம்மா என்று சொன்ன தன் தாய்மொழிக்காக அந்த சிறைச்சாலையில் இருந்து அவன் சொல்லிய வார்த்தை என்ன தெரியுமா?
ஒரே ஒரு வார்த்தை தான், நீங்கள் சொல்லிக்கூடிய மன்னிப்பு கடிதத்தை எழுத்துவிட்டுத்தான் நான் வெளியேற வேண்டும் என்றால், அப்படிப்பட்ட மன்னிப்பு கடிதத்தை எனக்கு எழுத வேண்டும் என்ற எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. என் மொழிதான் எனக்கு முக்கியம், அந்த மொழிக்காக நான் செத்துவிட்டு கூட போகிறேன் என்று தைரியமாக சொன்னவர் தான் அந்த மலாகையில் இருக்கக்கூடிய நடராசன். அதே போல தாளமுத்து, அந்த தாளமுத்து என்பவரை பேரறிஞர் அண்ணா சடலமாக தூக்கி கொண்டு போகிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தாளமுத்துவினுடைய உடலை சுமந்து கொண்டு செல்கிறார். மிகுந்த வேதனையோடு செல்கிறார். அப்படிப்பட்ட தாளமுத்துவினுடைய உடலை அவருடைய நினைவிடத்தில் அடக்கம் செய்யும் பொழுது அண்ணா ஒரு இடத்தில் பதிவு செய்கிறார். அன்பு இளைஞர்கள், அன்பு இளைஞர்கள் அனைவரும் இருக்கிறீர்கள். அவர் சொல்லிய வார்த்தை, அவருடைய உடல் மட்டும்தான் இருக்கிறது, ஆனால் உயிர் முழுதும் தமிழுக்கு தமிழுக்கு என்று சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற முதல்வராக விளங்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அவர்களுடைய கையை இறுக பற்றிக் கொண்டிருக்கிறோம். காலை உணவு திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு திட்டம், இன்னும் உரிமை தொகை திட்டம் என்று எண்ணற்ற திட்டங்களை நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னும் இறுக பற்றுவோம். தமிழ் நம் உயிருக்கு நிகரென்று கருதி அனைவரும் ஓங்கி ஒலிப்போம். மறுபடியும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழ் காத்த வீரர்களுக்கு, தமிழ் காத்த வீரர்களுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் காத்த வீரர்களுக்கு, தமிழ் காத்த வீரர்களுக்கு வீர.